Hi viewers, welcome to Chinnakka Samayal. ஒன்றரை டம்ளர் அரிசி, அழகான சூப்பரான ஒரு அரிசி சீரக சம்பா எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு கிலோ சிக்கனை வந்து நல்லா ட்ரையாக அலம்பி மஞ்சத்தூள் போட்டு அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பச்சை பட்டாணி, நீல வாக்கில் நறுப்ப நறுக்கின பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா. சிக்கனை வச்சு அருமையான ஒரு டிஷ்ஷு நம்ம இப்போ செய்ய போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோன்றது உங்களுக்கு தெரியும். பச்சை பட்டாணி உரிச்சி எடுத்த பட்டை பச்சை பட்டாணி வந்து அப்படியே குக்கரில் எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா பச்சை பட்டாணி அப்படியே பொரியட்டும். பட்டை, லவங்கம் இதுவெல்லாம் எதுவும் பயன்படுத்தலை, பயன்படுத்தவும் இல்லை. அதே இப்போ என்னவா பயன்படுத்துகிறோமோ அதுதான் பொருட்கள், அதை தான் பயன்படுத்த போகிறோம். பச்சை பட்டாணி போட்டாச்சு. இப்போ அந்த நல்லா தண்ணியே இல்லாமல் ட்ரையாக வடித்து எடுத்துருக்கிற சிக்கனை அதுலேயே போட்டு நல்லா வந்து வறுத்தலாம். வறுத்தலைன்னாக்கா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம பார்த்திங்கனாக்கா வழக்கமாக வந்து சிக்கன் நம்ம பயன்படுத்தும் போது அதில் வந்து தண்ணி அதிகம், நான் நார்மலாகவே தண்ணி வந்து நிறைய வரும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னாவே சிக்கனில் வந்து நிறைய தண்ணி வரும். அதனால் சிக்கனை வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம சிக்கனை வந்து வ வறுத்துக்கிட்டே இருப்போம், நல்லா வணக்கிக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா வந்து வணக்கி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு சிக்கன் நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, சிக்கனில் இருக்கிற தண்ணியே அப்படியே வந்துருச்சுங்க. இப்போ இந்த வந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வ அதை வந்து வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருந்த அந்த பீன்ஸ், நீல வாக்கில் நறுக்கி வச்சுருந்த பீன்ஸையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை பட்டாணி, சிக்கனு, பீன்ஸு இப்போ போட்டிருக்கோம். நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கேரட் கேரட்டையும் போட்டு அதுலேயே போட்டு நல்லா வணக்கலாம். நல்லா வதக்க தான் நம்ம செய்கிறோம். எந்த அளவுக்கு அது வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே போல் அந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் நம்ம என்ன செய்கிறோமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த ஃப்ளேவர் அப்படியே நமக்கு கிடைக்கும். தண்ணி அதோடு இருந்துச்சுனாக்கா அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட், வாசம் எல்லாம் மாறி போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த சிக்கனோட தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் மொத்த பொருட்களையும் வந்து அப்படியே நம்ம வதக்கிக்கிட்டே இருப்போம். எண்ணெயில் நல்லா வதங்கி சுண்டட்டும். சுண்ட சுண்ட சிக்கனும் வெந்துடும், காய்கறிகளும் ஓரளவுக்கு நல்ல தரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், குறுக்கில் வந்து க கட் பண்ணியிருக்கேன். குறுக்கில் கோடு போட்ட மாதிரி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த உரப்புக்கு வேறு எதுவும் பயன்படுத்தலை. மிளகாய் ஒரு பத்து மிளகாய் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ இந்த பத்து மிளகாய் பயன்படுத்தியாச்சு. கொஞ்சம் வந்து கருவேப்பிலை கட்டாயம் வந்து கொஞ்சம் அப்படியே போட்டு மூடி வைங்க. மூடி வச்சாக்கா நமக்கு அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட். அது வரைக்கும் வேறு எதுவும் பயன்ப கண்டிப்பாக இதை வந்து தண்ணி ஊற்றி தான் நம்ம செய்ய போகிறோம். இருந்தாலும் சிக்கனில் இருக்கிற மொத்த தண்ணியும் நமக்கு ட்ரை ஆகணும். அது வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கிட்டே இருப்போம்.
இப்போ நல்ல மணத்துக்கு புதினா போட்டாச்சு. புதினா தாங்க இதுக்கு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும், சரியா? அதனால் புதினா போட்டாச்சு. இப்போ புதினா போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக்கிட்டே இருக்குது. பச்சை கருவேப்பிலை தேவையான அளவுக்கு பச்சை கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். பச்சை கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கலாங்க. அந்த தண்ணி எல்லாம் அப்போ தான் இறுகமாகும். அதே போல் சிக்கன் பீஸ் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக வேண்டி அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நல்லா ட்ரையாக ஒரு சூழ்நிலைக்கு வந்து நிற்கிது. இப்போது இன்னும் ஒரு முறை நம்ம மூடி போட்டு வைக்கணும், ஏன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் இப்போ அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ட்ரை ஆகுது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கனாக்கா, மொத்தமாக அப்படியே இறுகி அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்துடுங்க. தண்ணியே இல்லாமல் இந்த சிக்கன்லேருந்து வரக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால், அது நம்ம பயன்படுத்தின எண்ணெய், இது அப்படியே பிரிஞ்சு நிற்கும் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். இப்போ தான் இது கரெக்டான ஒரு பதம். இப்போது பக்காவாக சிக்கன் பார்த்திங்கனாக்கா தொண்ணூறு சதவீதம் வந்து நல்லா வெந்திருக்கும். காய்கறிகள் எல்லாம் நல்லா வேகும், ஏன்னா ஆவியிலே வெந்துடும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் ஒரு முறை வந்து நீங்கள் சால்ட்டை போட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போ நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒன்றரை டம்ளர் அரிசி சின்ன டம்ளரு, அதுக்கு தகுந்த மாதிரி மூணு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். மூணு டம்ளர், ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தாங்க. மூணு டம்ளர் தண்ணியை நல்லா சூடு பண்ணி பாருங்கள் ஜக்கில் எடுத்து ஊற்றியாச்சு. தண்ணி வந்து எதுக்காக சூடு பண்ணி நான் ஊற்றுறேன் அப்படின்னா, நமக்கு உடனே கொதி வந்துடும். அது கொதிக்கணுன்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. டைமை வந்து டக்குன்னு சேவ் பண்ணலான்றதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி உடனே பாருங்கள் கொதிச்சிருச்சு. கொதிச்சதும் அரிசி அலம்பி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரிசி அலம்பி எடுத்து வச்சதை போட்டு நல்லா கிளறி விடலாம். இதில் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து rice, fry rice, chicken rice, இப்போ நான் செய்கிறது வந்து சிக்கன் புலாவ். இப்போ நான் செஞ்சுட்டுருக்குது சிக்கன் புலாவ். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் டேஸ்ட்டு பார்த்துருங்க. உடனே வந்து குக்கரை மூட வேண்டாம், கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் ட்ரை ஆகிட்டு நிற்கணுங்க. பாரு, எழுபத்தஞ்சி சதவீதம் ட்ரை ஆகிட்டு நிற்கணும். இந்த தருணத்தில் நம்ம இப்போ ஏன்னா ஒரு ஒரு சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. கொஞ்சம் வந்து கண்டிப்பாக இது வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படின்னு மட்டும் பாருங்கள். இப்போ கொத்தமல்லி வந்து அந்த தண்டுகளை வந்து நான் தூவிட்டு தண்டுகளை தூவிட்டு கொஞ்சம் மேலாப்பில் நெய்யை விட்டு மறுபடியும் ஒரு முறை கலக்கிட்டு இப்போது இந்த சுச்சுவே இந்த இந்த தருணம் தான் கரெக்டான பதம். இந்த தருணத்தில் நீங்கள் வந்து மூடி, அதாவது குக்கருக்கு மூடி போட்டுடலாம். மூடி போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க, மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு விட்டு நமக்கு அதில் வந்து கேஸ் வெளியே வரும் இல்லைங்களா, அப்போது அப்போ தான் நம்ம விசில் வெயிட்டையே போட போகிறோம். இப்போ நம்ம வெயிட்டு போட்டுட்டு விசில் வர வேண்டாம், விசில் வரும் அப்படின்ற தருணத்தில் குக்கரை இறக்கி இறக்கி வச்சுட்டு அந்த ஏரெல்லாம் ரிமூவ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த ப்ரெஷர் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள். சாப்பாடு வந்து அவ்வளோ பல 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 பலன்னு சிக்கன் புலாவ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கும் பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சி அதாவது செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அருமையான ஒரு சிக்கன் புலாவ் சின்னக்கா சமையலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இது வந்து நிச்சயமாக பிடிக்குங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக உங்களோட லைக்கை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். அதே போல் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒரு கமெண்டை எதிர்பார்க்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் கட்டாயம். அருமையான ஒரு சிக்கன் புலாவ் சின்னக்கா சமையலில்.